நம்ம டெய்லி யூஸ் பண்ற டம்ளர், வீட்டு ஜன்னல், மொபைல் ஸ்கிரீன், இது எல்லாமே கண்ணாடி கிளாஸ்னால ஆனது. ஆனா இது எப்படி செய்யறாங்கன்னு யோசிச்சிருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். டிரான்ஸ்பரண்டான கண்ணாடி எல்லாமே கடற்கரையில இருக்கிற மணல்ல இருந்து தான் வருது. சாதாரண சாண்ட்ல இருந்து பளபளப்பான கிளாஸ் எப்படி உருவாகுது? Let's find out. Glass செய்யறதுக்கு மெயின் இன்கிரீடியன்ட் மணல் தான். ஆனா எல்லா மணலையும் யூஸ் பண்ண மாட்டாங்க. சிலிக்கா சாண்ட் அப்படின்னு சொல்ற ஒரு ஸ்பெஷல் வகையான மணல் தான் இதுக்கு தேவை. அடுத்து இந்த சிலிக்கா மணல் கூடவே சோடா ஆஷ், லைம் ஸ்டோன்னு இன்னும் சில கெமிக்கல்ஸ மிக்ஸ் பண்ணி ஒரு பெரிய ஃபர்னஸ், அதாவது உலைக்குள்ள போடுவாங்க. அந்த ஃபர்னஸ் ஒரு எரிமலை குழம்ப விட ரொம்ப ஹாட்டா இருக்கும். அந்த அளவுக்கு சூடு. இந்த சூப்பர் ஹீட்ல அந்த மணல் மற்றும் கெமிக்கல்ஸ் எல்லாம் உருகி தேன் மாதிரி ஒரு பளபளப்பான ஆரஞ்சு நிற லிக்விடா மாறிடும். இமேஜின் பண்ணி பாருங்க, திடமான மணல் ஒரு லிக்விடா மாறுது. இப்போ இந்த லிக்விட் கிளாஸுக்கு வடிவம் கொடுக்கணும். பாட்டில், ஜாடிகள் செய்யணும்னா கிளாஸ் ப்ளோவர்ஸ் ஒரு நீண்ட பைப் மூலமா அதை ஊதி பலூன் மாதிரி பெருசாக்கி ஷேப் கொடுப்பாங்க. அதுவே ஜன்னல் கண்ணாடி மாதிரி ஃபிளாட்டா செய்யணும்னா அந்த லிக்விட் கிளாஸ உருகிய தகரம், அதாவது மால்டன் டின் மேல ஒரு ஷீட் மாதிரி மிதக்க விடுவாங்க. அப்போ அது பர்ஃபெக்ட்லி ஃபிளாட்டா சமமா மாறிடும். ஃபைனலி ரொம்ப முக்கியமான ஸ்டெப், அந்த சூடான கிளாஸ சடன்லி குளிர்விக்க மாட்டாங்க. அப்படி செஞ்சா கிளாஸ் ஈஸியா உடைஞ்சிடும். அதனால ஒரு நீண்ட டனல் மாதிரி ஒரு இடத்துல வச்சு ரொம்ப ஸ்லோவா படிப்படியா தான் கூல் பண்ணுவாங்க. இதுக்கு அனிலிங்னு பேரு. சோ ஒரு சாதாரண மணல சூப்பர் ஹாட் அவன்ல போட்டு உருகி ஷேப் கொடுத்து ஸ்லோவா கூல் பண்ணும்போது நமக்கு அழகான கண்ணாடி கிடைக்குது. நெக்ஸ்ட் டைம் நீங்க ஒரு கண்ணாடிய பார்க்கும்போது அது ஒரு நாள் கடற்கரையில மணலா இருந்துச்சுன்னு நினைச்சு பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. இந்த மேஜிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.